அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் அக்ஷய திருதியை. தங்கம் வாங்குவதற்கு பதிலாக எந்த பொருட்களை வாங்கினால் வீட்டில் செல்வம் சேரும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். தங்கம் ஒரு கண் துடைப்பு தான், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. செய்ய வேண்டியது வாங்க வேண்டியது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். இன்றைய தினத்தில் செய்ய வேண்டியதுன்னா, பூஜை செய்கிறோம் அப்படிங்கும் போது பூஜை அறையிலையோ அல்லது வீட்டிலேயோ வந்து பள்ளியை பார்ப்பது மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டாக்கும் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இங்கே பார்க்க முடியல, வீட்டில் பார்க்க முடியலன்னா ஆலயங்களுக்கு இன்றைக்கி போவோம் இல்லையா, அங்கே வந்து தல விருட்சத்துலேயோ அல்லது ஆலயத்தில் ஏதேனும் ஒரு பகுதியில் வந்து பள்ளியை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அதிர்ஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தான தர்மங்கள் செய்வது இன்றைய நாளில் ரொம்ப சிறப்பு. எந்த தானம் வேணுமானாலும் செய்யலாம், அது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அன்னதானமாக இருக்கலாம், வஸ்திர தானமாக இருக்கலாம், குடை தானமாக இருக்கலாம், செருப்பு தானமாக இருக்கலாம். இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச தானத்தை இன்றைய தினத்தில் செய்கிறது சிறப்பு. அதே போல் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டியது அப்படின்னம்னா மகிழ்ச்சியாக பிறரிடம் பேசுவது அப்படின்னு சொல்லக்கூடியது, அது இன்னும் சிறப்பை உண்டாக்கும். சரி, வாங்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா நவதானியங்கள் வாங்குங்க, அது ரொம்ப சிறப்பு இன்றைய தினத்தில். அல்லது விவசாய பெருமக்களாக இருக்கின்றீர்கள் அப்படின்னா விவசாய பொருட்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது அல்லது விதை பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த விதை நம்ம இந்த வருடம் விதைக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை இன்றைய தினத்தில் வாங்கிறது சிறப்பு. சாதாரண இப்போ நம்ம விவசாயமெல்லாம் பார்க்கல அப்படின்னா கல்லுப்பு, அதே போல் பருப்பு, இந்த ரெண்டு விஷயத்த இன்றைய தினத்தில் வீட்டுக்கு வாங்கி கொண்டு வந்து வைக்கிறது அப்படிங்கிறது மிக சிறப்பு. இப்போ ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஆன்மீக புத்தகங்கள் ஏதேனும் நாம் படிக்க வேண்டும் என்று நினைத்திருப்போம் அல்லவா, அந்த புத்தகத்தை இன்றைய தினத்தில் வீட்டுக்கு வாங்கி கொண்டு வந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் வந்துட்டு புதிய கலைகள் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினச்சிருப்போம், அல்லது விளையாட்டு நம்ம ஏதாச்சும் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கு தேவையான உபகரணங்களை இன்றைய தினத்தில் வாங்கிறது சிறப்பு. அப்போ வாழ்க்கைக்கு எது தேவையோ, எது அஸ்திவாரமாக இருக்க போகின்றதோ அந்த பொருட்களை இன்றைய தினத்தில் வாங்கி சேர்க்கிறது அப்படிங்கிறது சிறப்பு உண்டாக்கும். நீங்கள் எழுதுகோள் படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தால் எழுதுகோள் வாங்கலாம், பேனா வாங்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை நோட்டு புத்தகங்கள் இன்றைய தினத்தில் வாங்கலாம். இது மாதிரி இருக்கும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய வகையிலே இருக்கும். இல்லை கொஞ்ச நாச்சி தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் முடியல அப்படின்னா அதற்கு பதிலாக வெள்ளி கூட வாங்கலாம். ஓரளவுக்கு விலை கம்மியாக இருக்கு இல்லையா, மனசை ஆறுதல் படுத்திக்கிறதுக்காக. இல்லை தங்கமே தான் வாங்கணும்னா நம்ம போய் 1 கிராம் அது மாதிரி வந்துட்டு வாங்கிறது அவங்கவுங்க பண மதிப்பை பொறுத்து, பணம் அவங்கக்கிட்ட இருக்கிறத பொறுத்து, அது அவங்களோட விருப்பமும் கூட. ஆனால் தங்கம் மட்டும்தான் அக்ஷய திருதியை அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம்.
மற்ற பொருட்கள், அதனால தான் அந்த நவதானியம்னு குறிப்பிட்டு சொன்னோம். நவதானியத்தை வாங்கி வீட்டில் வைக்கும் பொழுது வீட்டில் எப்போவுமே உணவுப் பொருளுக்கு பற்றாக்குறை இல்லாமல் நிறைந்திருக்கும். அதுதான் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். கடைசி வரலும், கடைசி காலம் வரலும் யார்கிட்டையும் கையேந்தி சாப்பாடு வாங்கி சாப்பிடக்கூடாது. சொந்த உழைப்பில் இந்த தானியங்கள் நம்மக்கிட்ட பெருகணும் அப்படின்னு நினச்சி அந்த நவதானியத்தை வாங்கி வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். மேலும் பல தகவல்களுக்கு namma bhoomi namma samy சேனலுடன் இணைந்திருங்கள். இந்த video லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.